தனியார் கல்லூரி மாணவி அவரது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த மூன்று பேர் அவர்களை தாக்கி அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை விவகாரம் உள்ளது அந்த கல்லூரி மாணவியும் அவரது ஆண் நண்பரும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் இது தொடர்பாக மாநில மகளிர் ஆணைய தலைவர் குமாரி பாதிக்கப்பட்ட இருவரையும் சந்தித்து விசாரணை மேற்கொண்டுள்ளார் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த இளைஞரை சந்தித்து விசாரணை நடத்த வந்த அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் அப்போது பேசிய அவர் பாதிக்கப்பட்ட மாணவியை சந்தித்து என்ன தேவை என்பதை எல்லாம் கேட்டு அறிந்து கொண்டேன் என்றார் தற்பொழுது அவருக்கு பாதுகாப்பும் மனநல ஆலோசனையும் தேவைப்படுகிறது அதையெல்லாம் ஏற்கனவே தந்து வருகிறார்கள் என்று கூறினார் அந்த பெண்ணிடம் நீண்ட நேரம் பேசி விட்டு வந்தேன் என்றும் காவல்துறை சம்பந்தப்பட்ட அந்த மூன்று பிடித்துள்ளார்கள் தற்பொழுது பாதிக்கப்பட்ட இளைஞரை பார்க்க வந்துள்ளதாக தெரிவித்தார் பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி நான் எந்த விஷயமும் கூற மாட்டேன் என்றும் இப்போதைக்கு அந்த பெண்ணுக்கு தேவை மருத்துவம் பாதுகாப்பு மனநல ஆலோசனை தான் அதற்காக தான் நான் வந்துள்ளேன் என தெரிவித்தார் பாதிக்கப்பட்ட ஒருவரின் பிரச்சனையை நாம் திரும்ப திரும்ப கூற முடியாது என்று தெரிவித்தார் அந்தப் பெண் அதிர்ச்சியில் தான் இருக்கிறார் அவருக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார் ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமாக தான் உள்ளது என தெரிவித்த அவர் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் அதில் மாற்று கருத்தே கிடையாது என தெரிவித்தார் இது ஒரு கொடூர செயல் என்றுதான் நான் கருதுவேன் இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று கேட்கும் அதிர்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார் அந்த பெண்ணிடம் என்ன நடந்தது என்று முழுமையாக விசாரித்து உள்ளேன் அறிக்கையை தயார் செய்து வைத்துள்ளேன் என்றும் அதை தவிர வேறு எதுவும் கூற முடியாது கடுமையான தண்டனை வழங்கப்படும் முதல்வரும் ஒரு மாத காலத்திற்குள் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று கூறி உள்ளார் என தெரிவித்தார் தற்பொழுது எல்லாம் இது போன்ற செயல்களுக்கு தண்டனை உடனடியாக வழங்கப்படுகிறது அதே போன்று கடுமையான தண்டனை இந்த வழக்கிற்கும் வழங்கப்படும்

ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான் அதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது ஆனால் கடுமையாக தண்டனை வழங்கப்படும் முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க ஒரு மாதத்துக்குள்ளே வந்து இந்த கேஸை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க இப்போ சமீப காலமாக பார்த்தா இந்த மாதிரி தண்ட தண்டனைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே கொண்டு வரும் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து மேடம் அதான் பனிஷ்மெண்ட்லாம் இப்போ வந்து உடனடியாக வழங்கப்படுகிறது அதே மாதிரி கண்டிப்பாக கடுமையான தண்டனை இந்த கேஸ்க்கு கண்டிப்பா வழங்கப்படும் சம்பவம் நடைபெற்ற நான் போக போக போறேன் போறேன் இடத்துக்கு நிறைய விழிப்புணர்வு இருக்கிறதுனால பெண்கள் தைரியமா வந்து சொல்றாங்க அது ஒரு முக்கியமான நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து பார்த்தா நிறைய பெண்களிடம் நாங்க வந்து ஆணையமா இருக்கட்டும் சமூக நலத்துறையா இருக்கட்டும் குறிப்பாக ஆணையம் பார்த்தா ஒரு நாற்பதாயிரம் மாணவிகளுக்கு மேல நாங்க முடிஞ்ச அளவு நாங்க விழிப்புணர்வு கொண்டு வருகிறோம் முன்னெல்லாம் வந்து பெண்கள் வந்து வந்து சொல்றதுக்கு பயப்படுவாங்க இன்னைக்கு பெண்கள் தைரியமாக வந்து தங்கள் பிரச்சனைகளை இந்த மாதிரிலாம் நடக்குது வந்து சொல்றாங்க ஒரு சொல்யூஷனும் வருது

ஃபார் எக்ஸாம்பிள் மகளிரி ஆணையத்துல முன்னெல்லாம் பெட்டிஷன்ஸ் வராது இன்னைக்கு எங்களுடைய ஆணையத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில நாங்க பத்து மணிக்கு ஆரம்பிச்சிடும் ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் நடக்கும் காரணம் விழிப்புணர்வு இங்க இடத்துல போனா இங்க தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது சோ அதனால மக்களுக்கு பெண்களுக்கும் இப்ப நிறைய நம்பிக்கை தைரியமா வராங்க நிறைய பெண்கள் எங்களோட மாணையத்துக்கு வர்றாங்க அவருடைய பிரச்சனைகள் கூட நாங்க தீர்த்து வைக்கிறோம் பெட்டிஷன் நிறைய வருது இல்லையா பெட்டிஷன் வருது அதாவது இந்த மாதிரி பெட்டிஷன் கிடையாதுங்க குடும்ப வன்கொடுமை டபரி அராஸ்மென்ட் செக்ஸ் அராஸ்மென்ட் ஓண்ட எல்லா விதமான பிரச்சனைகளும் வரும் வருது வருது போது அதிகரிக்கு திருமஸ்வரம் இந்த விழிப்புணர்வுனாலதான் இந்த மனுக்கள் நிறைய அதிகரிச்சிருக்குது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தது நான் சொல்லலாம் ஒரு முப்பது நாற்பது ஐம்பது பதவியில கூட ஆய அதிகரிச்சு தண்டனையை அதிகப்படுத்தினால குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கு கண்டிப்பா இருக்குங்க தண்டனை அதிகம் கண்டிப்பா தண்டனை இப்ப கூட ஒரு கேஸ்ல பாத்தீங்கன்னா முப்பது ஆண்டுகள் தேர்ட்டி இயர்ஸ் குடுத்துருக்காங்க பிரிஜமெண்ட் இம்ப்ரிஸ்மெண்ட் கண்டிப்பாங்க அந்த மாதிரி இருக்க ஸோ யோசிப்பாங்க இல்ல வாழ்க்கை புள்ள அங்கதானே போயிடும் சோ அதனால தண்டனை வந்து கடும் தண்டனை இருந்தா கண்டிப்பாக குற்றங்கள் குறையும் இந்த உலகம் பாலியல் வழக்கு மாதிரி நீதித்துறைக்கு போயிடும் <laughs> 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 <laughs>

ரொம்ப ஒத்துழைப்பு உடனே குறிப்பிட்ட எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்ட்ல இருக்கும் சில நேரங்கள் வாட்ஸ்அப் மூலமாவே பணக்கள் அனுப்பும் போது உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுக்கப்படுகிறது கரெக்டா அதாவது நல்லா பண்ணிருக்காங்க நான் ஃபாலோ பண்ணினே தான் இருந்தேன் நான் பேசிக்கொண்டே இந்த பிரச்சனை வெளியில வந்த உடனே நான் ஒவ்வொரு இரண்டு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை தான் இருந்தேன் அதனால கரெக்டா பண்ணினே இருந்தாங்க ட்வெண்ட்டி ஃபோர் அவர்ஸ்குள்ள பிடிச்சுட்டா பிடிச்சிட்டாங்க அந்த மூணு பேரு